ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் வடை மோர் குழம்பு எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன் அரைக்கிறோன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு, அதுக்காக தான். இப்போ வந்து மசாலாவுக்கு அரைக்க போகிறோம். இதுக்காக ஊற வச்சு எடுத்த துவரம்பருப்பு, பச்சரிசி, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நாலு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிர் கூட இந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வடையும் நான் வந்து சுட்டுட்டேன். இப்போ குழம்பு தாளிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு காஞ்ச மிளகாய். இப்போ குழம்பு அது கூட ஆட் பண்ணிவிட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முதல் கொதியிலே நம்ம ஆஃப் பண்ணிடணும். நுர கட்டி வரும்போது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். இது கூட வடையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான தயிர் வடை மோர் குழம்பு ரெடி.